ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏரல் பக்கத்தில் இருக்கிற ஆறுமுகமங்கலத்தில் அமைந்துள்ள vinayagar கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இது ரொம்ப ஃபேமஸான vinayagar கோயிலுங்க. பழைய காலத்து vinayagar கோயில், 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள vinayagar கோயில். இன்றைக்கி இந்த கோயிலோட வரலாறு, இந்த கோயிலில் நடக்கிற வழிபாடு முறைகள், சிறப்பு பிரார்த்தனைகள் என்ன, அது எல்லாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிள்ளையார் பேர் என்னதுன்னா ஆயிரத்தொன்று விநாயகருங்க. இந்த பெயருக்கே தனி வரலாறு இருக்குங்க. அதாவது 2000 ஆண்டுகளுக்கு முன்பு ஆண்ட பாண்டிய மன்னன் கோமாரா வல்லவன் என்ற பாண்டிய மன்னன் தாங்க இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இந்த மன்னர் எப்படின்னா தன் வாழ்க்கையில் ஆன்மீகத்துக்கே முழு வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காருங்க. எந்த அளவுக்கு அர்ப்பணிச்சிருக்காருன்னா 1 இல்லை 2 இல்லைங்க, 1000 யாகங்கள் நடத்திய பெருமை இந்த மன்னனுக்கு உண்டுங்க. இந்த இடத்துல ஏன் யாகம் பண்ணாங்கன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். பாண்டியன் மன்னன் ஆட்சி காலத்தில் மதுரைக்கு அப்புறம் கொற்கை தாங்க தலைநகரமாக இருக்குது. கொற்கை எங்கே இருக்குன்னா இந்த ஆறுமுகமங்கலத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தாங்க கொற்கை. இந்த இடம் தாங்க தலைநகரமாக இருக்குது. அப்போ பாண்டியன் மன்னன் அடிக்கடி வந்து போகிற இடமாகவும் இது அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தாமிரபரணி கரையோரம் இந்த கோயில் இருக்குங்க. பின்னாடி குளம்னு சுற்றி சுற்றி நல்லா செல்வம் செழிப்பாக பச்சை பசேன்னு இயற்கை சூழலில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. அதனாலேயே இந்த இடத்துல வச்சு 1008 அந்தணர்கள் கொண்டு யாகம் பண்ணலான்னு முடிவெடுத்தாருங்க அந்த மன்னன். ஆனால் அவர் நேரமோ என்னமோ தெரிலங்க, 1007 அந்தணர் தாங்க வந்தாங்க. அந்த ஒரு அந்தணர் வரலைங்க. மன்னர் என்ன பண்ணுன்னு தெரியாமல் தலையில் கை வச்சுட்டு இருக்கும்போது தான் நல்ல வாட்டஞ்சாட்டமாக அழகாக முகத்தில் சிரிப்போட ஒரு அந்தணர் வந்தாருங்க. அதை பார்த்தோன்னே மன்னனுக்கு என்ன பண்ண ஏது பண்ண தெரியலங்க, அவ்வளோ சந்தோஷங்க. என்னடா யாகம் நடக்க முடியாமல் போயிருமோன்னு நினச்ச மன்னனுக்கு அந்த அந்தணரை பார்த்து நேரில் கை கூப்பி, ஐயா இந்த யாகம் நடக்க முடியாமல் போயிருமோன்னு நினச்சேன், கடவுள் போல் நீங்கள் வந்தீங்க ஐயா, உங்களுக்கு ரொம்ப நன்றியா, இந்த யாகத்தை எப்படியாவது நடத்தி முடிச்சு கொடுத்து போங்கய்யான்னு அந்த அந்தணரை பார்த்து சந்தோஷத்தில் நல்லா வாழ்த்துனாருங்க. கடைசியாக அந்த யாகமும் நடந்து முடிஞ்சுதுங்க. ஆனால் அந்த யாகத்துக்கு வந்து 1007 அந்தணர் கிளம்பிட்டாங்க அந்த யாகம் முடிஞ்ச உடனே. ஆனால் கடைசியாக வந்து இந்த அந்தணர் மட்டும் எங்கேயும் போகலங்க, அதே இடத்துல உட்காந்துட்டாரு. அப்போ மன்னர் என்ன ஏதுன்னு கேட்கும்போது தான் அப்போ தான் தெரியுதுங்க, அங்கே வந்தது அந்த நேரம் இல்லை, ஈசனோட மகன் vinayagar பெருமான்னு. மன்னன் தலை வணங்கி vinayagar பெருமான் காட்சி கொடுத்ததுனால அந்த இடத்துல vinayagar பெருமானுக்கு கோயிலை கட்டினாங்க. அந்த vinayagar பெருமானே யாகத்தை 1008வது ஆளாக வந்து நடத்தி முடிச்சதுனால இந்த கோயிலுக்கு ஆயிரத்தோரு vinayagar பெருமான்னு பெயரும் வந்துச்சுங்க. இனி இந்த கோயிலோட வழிபாடு முறையை பார்க்கலாங்க. நம்ம ஒரு விஷயம் நல்ல விஷயம் பண்ண போகிறோம், ஒரு வீடு கட்ட போகிறோம், ஒரு ஸ்கூல்லையோ காலேஜில் சேர போகிறோம், ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்னு நினைக்கும், இல்லை ஒரு தொழில் தொடங்க போகிறோம். அப்படி நீங்கள் என்ன நல்லது நினச்சாலும் இந்த vinayagar பெருமான்கிட்ட வேண்டி, எப்பா vinayagar பெருமானே 1008 தேங்காவை நேர்ந்து வைக்கேன், இல்லை என் வசதிக்கு 108 தேங்காய் தான் வைக்க முடியும், 108 தேங்காய் நேர்ந்து வைக்கேன்னு சொல்லி இந்த கோயிலை நேர்ந்து வச்சாச்சுன்னா அந்த காரியம் நிச்சயமாக நடைபெறுங்க. இது இந்த கோயிலோட அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து இப்போ வரைக்கும் இதோட நம்பிக்கைங்க. இது இந்த கோயிலோட சிறப்பு வழிபாடு இதுதான். 1008 தேங்காய் நேர்ந்து வைக்கிறது, அப்படி இல்லைன்னா 108 தேங்காய் நேர்ந்து வச்சு vinayagar பெருமானை வேண்டிட்டு போகிறதுங்க.
இப்போ இந்த கோயிலில் என்னென்ன தெய்வங்கள்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கோவிலின் மூலவராக 1001 விநாயகர் பெருமான் இருக்காருங்க. அவர் வலதுபுறமாக சிவபெருமான் காட்சி கொடுக்காருங்க. அதுக்கு பக்கத்துலேயே தாயார் பார்வதி தேவியும் காட்சி கொடுக்காருங்க. அப்படியே நம்ம கோயிலோட உள்பிரகாரத்துக்குள்ளே வந்தோம்னா குரு பகவான், சுப்பிரமணியர் பக்கத்திலே அவரோட போர்ப்படை தளபதி வீரபாகு, துர்க்கை அம்மன், நவகிரகங்கள், பைரவர் போன்ற தெய்வங்கள் காட்சி கொடுக்காங்கங்க. இந்த கோயில் தினமும் நட திறக்காங்க. காலம் 9 மணிக்கு போல் நட திறப்பாங்க. நீங்களும் இந்த கோயிலுக்கு வாங்க மக்களே. உங்களோட வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். உங்கள் குடும்பத்தோடு வாங்க. மனசார விநாயகர் பெருமானை வேண்டிட்டு போங்க. நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்குங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் முத்துக்குமார். பாய் மக்களே.